PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் இளைய தளபதியோட திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு 4 திரைப்படங்கள் ஒன்றாக மோதி இருக்கு. சம்ம போர்டு சக்க போர்டு போட்ட வசூலில் பார்த்தீங்கன்னா கேப்டனும் தளபதி திரைப்படங்களும் குறிப்பாக எந்த திரைப்படங்கள் வசூல் ரீதியாக நல்லா கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாக தளபதி விஜய் அவர்களுக்கு பொறுத்தீங்கன்னா கண்ணுக்குள் நிலவு என்ற திரைப்படம் வெளிவந்தது 2000 ஆண்டு. பாசில் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்தது. சாலினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ரகுவரன் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான திரைப்படம் தான். பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தை குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு லவ் கலந்த ஒரு சூப்பரான ஒரு ஆக்டிங் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஆக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அளவுக்கு பர்ஃபெக்டாக நடிச்சிருப்பார் தளபதி விஜய். சாலினியும் love full and full and லவ்வாக இருக்கும். பாடலும் சூப்பரான கொண்டது தான். படத்தை குறை சொல்ல முடியாது. தியேட்டர்லேயும் 100 நாள் ஓடி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு திரைப்படமாக தான் இருந்தது. வசூலில் ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்தாலும் லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம் என்பதால் இந்த திரைப்படம் தியேட்டரில் 100 நாள் ஓடி சூப்பரான ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு லவ் ஸ்டோரி அந்த அளவுக்கு சாலினி விஜய் அவங்களோட கான்செப்டில் சூப்பராக அமைஞ்ச ஒரு திரைப்படம் தான். பொதுவாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் நார்மலான கலெக்ஷன் கொடுத்து தியேட்டரில் 100 நாள் ஓடி ஓரளவு வெற்றி படங்களை கொடுத்த திரைப்படமாக தான் அமைஞ்சது. ஆனால் வசூலை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நார்மலாக தான் கொடுத்துருக்கு. படம் சூப்பரான ஒரு திரைப்படம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா தியேட்டரில் 100 நாள் ஓடி ஓரளவு ஹிட்டு கொடுத்தது. அதே சமயத்தில் கேப்டனோட திரைப்படம் வெளிவந்தது வானத்தை போல். இந்த திரைப்படம் விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்தது. எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. மீனா, கௌசல்யா, பிரபுதேவா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. குடும்பங்கள் கொண்டாடும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தியேட்டரில் 175 நாள் ஓடி சக்க போடு போட்டு அந்த சமயத்தில் வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பாடலும் சரி படமும் சரி மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைஞ்சது. பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சது. சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடி வசூல்லையும் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணிட்டு பொதுவாக கேப்டன் திரைப்படம் தான் இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு நிலவா வானத்தை போலையா என்று பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வானத்தை போல திரைப்படம் தான் தியேட்டரில் 174 ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைஞ்சது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் அவர்களோட திரைப்படங்களே பார்த்திங்கன்னா வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு அருமையான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். குடும்பங்கள் கொண்டாடும் இப்பவும் எத்தனை முறை வேணாலும் பார்த்தாலும் சலிக்காத அளவுக்கு ஒரு திரைப்படம் என்பது வானத்தை போல அண்ணன் தம்பிகள் சென்டிமெண்டான விக்ரம் அவர்கள் எடுத்த திரைப்படங்களே ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. வானத்தை போல தான் அந்த சமயத்தில் ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக தளபதி விஜய் அவர்களுக்கு ஷாஜகான் திரைப்படம் வெளிவந்தது. அந்த சமயத்தில் 2001 கே எஸ் ரவி இயக்கத்தில் மணிசர்மா அவர்கள் இசையமைத்திருப்பார். விஜய் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. தேவா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ஷாஜகான் திரைப்படத்தில் பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட்டு தான். படமும் ஓரளவு தேட்டரில் 100 நாள் ஓடி நல்ல ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருந்து பொதுவாக வசூலில் ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் தேட்டரில் 100 நாள் போய் நல்ல ரன்னிங் நல்லா இருந்தது. லவ் ஸ்டோரி கலந்த திரைப்படம் தான். தளபதியோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாக விஜய் அவர்களுக்கு பாடலும் சரி படமும் ஓரளவு நடனமும் இதாயினா படம் ஹிட்டு கொடுத்தனும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி ஓரளவு சக்கப்போடு போட்ட ஒரு அருமையான திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஓரளவு வசூல்லையும் சரி ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருந்து பொதுவாக படத்தில் பாடலும் சென்டிமெண்டான நண்பர்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவமாக எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் தேட்டரில் ஓரளவு ரன் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி வசூலையும் ஓரளவு கலெக்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு கலெக்ஷனை தான் கொடுத்தது. படத்தில் அருமையான பாடல்கள், விவேக் அவர்களோட காமெடியாக இருக்கட்டும் எல்லாமே பஞ்சு டைலாக்காக இருந்து எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பார்.
ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க பேசியிருப்பார். படமும் 100 நாள் ஓடி ஓரளவு வெற்றி தான். அதே சமயத்தில் கேப்டனோட திரைப்படங்கள் தவசி திரைப்படம் வந்தது. ஆர் உதயகுமார் இயக்கத்தில், உதயசங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். சௌந்தர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அப்பா புள்ள என கேரக்டரில் வடிவேலு காமெடி கலக்கலான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தேட்டரில் 170 நாள் ஓடி சூப்பரான ஒரு பிளாக் பஸ்டர் கிட்டு கொடுத்து வசூலையும் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தவசி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக வந்து கலக்கலான ஒரு காமெடி, குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். தேட்டர்லையும் அதிக நாட்கள் ஓடி வசூலையும் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம், பிளாக் பஸ்டர் திரைப்படமாக தான் அமைந்தது. தவசியா அந்த திரைப்படமாக என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயோட ஜாஜகானை பார்க்கும்போது தவசி திரைப்படம் தான் அதிக வசூல் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. வசூலையும் சரி கலெக்ஷன்லையும் ஒரு நல்ல ரிப்போர்ட் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். தேட்டரிலும் அதிக நாள்கள் ஓடி 150 நாளுக்கு மேலே தேட்டர்லையும் ஓடி நல்ல ஒரு கலெக்ஷனை தான் இந்த திரைப்படம் கொடுத்துருக்கு. பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சூப்பரான ஒரு ஹிட்டு, மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக வந்து தளபதி விஜயா கேப்டனா என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டனோட தவசி திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தவசி சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான வெற்றி. அடுத்த திரைப்படமாக தளபதி அவர்களுக்கு பகவதி திரைப்படம் 2002 இந்த திரைப்படம் வெங்கட் இயக்கத்தில் தேவா இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தளபதி விஜய், வடிவேல் போன்ற கலக்கலான ஒரு காமெடியை கொண்ட ரிமாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தம்பிக்காண்டி சென்டிமெண்டான ஒரு திரைப்படம், சூப்பர் திரைப்படம் தான். தேட்டர்லையும் நல்லா ரன் ஆகி 124 மேலே ஓடி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் சொல்லலாம். பொதுவாக வசூலையும் ஓரளவு கலெக்ஷன் கொடுத்து தான். படத்தில் பாடலும் சரி கிளைமேக்ஸ் வரைக்கும் கலக்கலான கலக்கு கலக்குன்னு கலக்குவாப்பில் வடிவேல் அவர்களோட காமெடியை போது ரெட்டை வடத்தில் நடிச்சிருப்பாங்க வடிவேலை பொறுத்த வரைக்குமே. இருந்தாலும் பகவதி அந்த சென்டிமெண்டான ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். தேட்டர்லையும் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். பொதுவாக கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நார்மலான கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பாடலும் அருமையாக அமைந்த பகவதி என்ற அந்த பாடலாக இருக்கட்டும், ஃபைட்டு ஆக்ஷன் எல்லாமே கலந்த தளபதியுடைய நடிப்பு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். குறிப்பாக இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸியாக சூப்பராக பண்ணக்கூடியவர் தான். பொதுவாக பாடல் நடனமும் சூப்பராக ஆடக்கூடியவர். பகவதியும் தேட்டரில் 100 நாளுக்கு மேலே ஓடி வசூலையும் ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்து ஓரளவு வெற்றி படைப்புகளாக தான் இருந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரமணா திரைப்படம் வந்தது. AR Murugadoss இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் விஜயகாந்த், சிம்ரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு மாதம் 2002 வசூல் ரீதியாக முதல் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம், பாக்ஸ் ஆஃப் வசூலே முதலிடத்தை பிடித்த திரைப்படம் என்பது கேப்டனோட ரமணா திரைப்படம். அந்த அளவுக்கு ஒரு தாறுமாறான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட். அந்த சமயத்தில் 2002 மிகப்பெரிய வெள்ளி விழா ஓடிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். ரமணா திரைப்படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். பாடலும் படமும் சரி கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டிருப்பார். இளையராஜா இசையில் அந்த ஒவ்வொரு பாடலும் சென்டிமெண்டான அந்த கிளைமேக்ஸில் நடக்கிற ஒவ்வொரு சீனும் கேப்டனோட வசனங்களாக இருக்கட்டும் அனல் பறக்க பேசியிருப்பார். ரமணா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த 2002 வசூல் ரீதியாக செம்ம கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா இந்த ரமணா திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வசூலில் முதலிடம் பிடித்த திரைப்படம் தான் ரமணா தான் இந்த முறை வெற்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு வசீகரா திரைப்படம் 2003 கே செல்வா பாரதி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு பொறுத்தவரை எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை தளபதி விஜய், ஸ்னேகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. காதல்கள் கொண்ட ஒரு வசீகரா திரைப்படம் தான். பொதுவாக அந்த திரைப்படம் அந்தளவுக்கு ஒன்றும் சரியாக போகல. ஆனால் படத்தை பொறுத்த வரைக்கும் ரசிக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான திரைப்படம் தான் சொல்லுவாங்க ரசிகர்களுக்கு. ஏன்னா பாடலும் அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கும். படத்தில் சென்டிமெண்டான பாண்டியராஜன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படத்தில் சில விஷயங்கள் வித்தியாசமான கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தாலும் ஸ்னேகா அவர்களோட நடிப்பும் பாடலும் ஓரளவு பிரமாதம் தான். தேட்டரில் ஒரு 100 நாள் ஓடி ரன்னிங் ஆகி ஓரளவு படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் சொல்லுவாங்க. தேட்டரில் 100 நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. ஓரளவு வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் வசீகரா திரைப்படம் வந்தது. படத்தில் ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு லவ் கலந்த தோற்றத்தில் நடிச்சிருப்பார். மொத்தமாக பொறுத்த வரைக்குமே படத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பு இருக்கும். படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம் தான். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரில் ஓரளவு 100 நாள் ஓடி ஓரளவு வெற்றி படைப்புகளாக தான் இருந்தது. படத்தை பொறுத்த வரைக்கும் வசூலில் ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் அந்த சமயத்தில் அமைஞ்சது. பொதுவாக எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. அடுத்த திரைப்படமாக பார்த்திங்கன்னா சொக்கத்தங்கம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு பாக்கியராஜ் இருப்பார். சௌந்தர்யா, செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படமும் தேட்டரில் 120 நாள் ஓடி சூப்பரான ஒரு குடும்ப திரைப்படம். வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். சௌந்தர்யா அவங்க கேப்டனோட நடித்த கடைசி திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக வந்தது. வசூலும் சரி கலெக்ஷன்லையும் ஒரு சூப்பரான ஒரு ரிப்போர்ட் கொடுத்தது. அந்த சமயத்தில் எல்லாமே தீபாவளி, பொங்கல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டயத்தில் வரும் ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்தது. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு திரைப்படமாக அமைஞ்ச திரைப்படம் தான். வசூலையும் சரி மற்றபடி நல்ல ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். வசூலில் தாறுமாறான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். தேட்டரில் 150 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக சொக்க தங்கம் என்கிற அளவுக்கு படமும் கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். படத்தோட சென்டிமெண்ட் அண்ணந்தங்கச்சி பாசத்தை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். வசூலில் செம்ம கலெக்ஷன் கொடுத்த ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் ஹிட். அந்த திரைப்படத்தில் வசீகராவா சொக்கத்தங்கமாக பார்க்கும்போது சொக்கத்தங்கம் தான் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட திரைப்படத்தில் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு நான்கே நான்கு திரைப்படங்கள் தான் பார்த்தோம். குறிப்பாக உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 4 திரைப்படங்கள்லாம் யார் சூப்பர் ஹிட் என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.